one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நேயர்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போதே நமக்கு ஒரு ஒரு வீடியோ ஓடி வந்துடுது. இருந்தாலும் பொதுவான நிகழ்ச்சிங்கிறதுனால வந்து இது எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு நேயர் கேட்டிருக்கிற கேள்வி தான் பதில் சொல்ல போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம எந்த நேயர்னு பேர் சொல்கிறதில்ல, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்க அவங்க பேரில் தான் வராங்களான்னு தெரியாது. ஆனால் நல்ல கேள்விகள், பொதுவான கேள்விகளுக்கு பயனுள்ள விஷயங்களுக்கு சொல்லணுங்கிறதுனால இதை சொல்கிறோம். இந்த பாபகர்த்தாரி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. பாபகர்த்தாரி யோகம்னா ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது என்ன லக்கணம், சரலக்கணமா, ஸ்திரலக்கணமா, உபயலக்கணமா, லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகம், லக்னத்தை பார்க்கக்கூடிய கிரகம், அதே போல் வந்து லக்னாதிபதி இருக்கக்கூடிய இடம், லக்னாதிபதியை பார்க்கக்கூடிய கிரகம் சேர்ந்திருக்கக்கூடிய, இப்படி பல விஷயங்கள் வெவ்வேறு பார்த்துட்டு வருவோம். கேந்திரம், திரிகோணம், அது இது எல்லாம் பார்த்துட்டு வரும்போது இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு முன் பின் உள்ள கிரகங்கள் வந்து மெயினாக பார்ப்பாங்க. இது ஒவ்வொரு பாவத்துக்கும் பார்க்கணும் அப்படின்னா கூட குறிப்பாக லக்னத்துக்கு முன் பின் உள்ள கிரகங்களை வந்து ரொம்ப பார்ப்பாங்க. இதை வச்சு தான் பாபகர்த்தாரி யோகம், பாபகத்திரி யோகம், பாபகர்த்தாரி யோகம் ரெண்டில் எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. சுபகத்திரி யோகம், சுபகர்த்தாரி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. லக்னத்துக்கு முன்பின் இருக்கக்கூடிய கிரகங்கள் சமீபத்தில் கூட ரீசெண்டாக நான் பார்த்த ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அது என்ன லக்னமாக வேணாலும் இருந்துட்டு போகுது, அது அப்புறம் எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு முன்னாடி பின்னாடி 12ஆம் இடம் 2ஆம் இடம் வேறு ஒன்றுமே கிடையாது. லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல புதன் இருக்குது, 12ஆம் இடத்துல குரு இருக்குது, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நம்ம இவர் நல்ல மனிதர், மேக்சிமம் ரெண்டு பக்கமும் சுபகிரகம் இருக்கிறதுனால இவர் ஒரு நல்ல மனிதர், நல்ல விஷயத்தை செய்வார் அப்படிங்கிறது ஜென்ரலாக எடுத்துக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சுபகிரகம், இன்னொரு பக்கம் பாவகிரகம் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சனி இருக்கலாம், 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கலாம். ஏன்னா இது ஒரு பாவகிரகம், இது ஒரு சுபகிரகம். இது ஓரளவு 50% எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் இப்படி பார்த்தீங்கன்னா ஓகே, அவங்கள வரைக்கும் நார்மலாக இருப்பாங்க, மோதுனா திருப்பி அடிப்பாங்க, அப்படி வச்சுக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரெண்டு பக்கமுமே பாவகிரகங்கள் தான் இருக்கும். இப்போ நான் ஒரு கேட்டிருக்கிற கேள்வி கூட ஒரு பக்கம் செவ்வாய், இன்னொரு பக்கம் சனி அப்படிங்கிறாங்க. இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாவகிரகங்கள் தானே. இவங்க நோக்கம், இவங்க செயல்பாடுகள் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும், இவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும், நல்லவரா கெட்டவரா, நாயகன் படத்தில் கமல் கேட்குற மாதிரி கெட்டவர்னு எடுத்துட முடியாது. ஏன்னா வேறு கிரகங்களோட பார்வை இருக்கலாம், அதை வச்சு நம்ம அப்படியெல்லாம் எடுத்து முடிவு எடுத்துட முடியாது. இருந்தாலும் கூட லக்னத்துக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதை தான் சுபகத்திரி யோகம்னு சொல்கிறோம். ரெண்டு பக்கமும் பாவக்கிரகங்கள் இருந்ததுன்னா பாவகத்திரி யோகம்னு சொல்லலாம். ஒரு பக்கம் சுபரும் இன்னொரு பக்கம் பாவமும் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு கேரக்டரும் இருக்கும். எப்படின்னா வீண் வம்புக்கு போக மாட்டாங்க, வந்த வம்பை விட மாட்டாங்கன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. ரைட்டு. இப்போ லக்னத்துக்கு முன்னும் பின்னும் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிட்டு வருவோமே. இப்போ லக்னத்துக்கு முன்னும் பின்னும் அது 12லேயே 2லேயே தெரியும், சூரியனும் சந்திரனும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 12ல் சூரியன் இருந்து 2ல் சந்திரன் இருந்தாலும், அல்லது 12இல் சந்திரன் இருந்து ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்தால் கூட இதை வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உரிய சேர்க்கையாகத்தான் முதல்ல பார்க்க முடியும். அப்போ சூரியன் சந்திரன் வந்து லக்னத்துக்கு முன்பண்ணு இருந்தால் ஒரு 50% சுபர் 50% பாவர் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து தனம் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சந்திரன் சூரியன் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டாலே எல்லாரும் கோடீஸ்வரன் சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிரும். இவர்களுக்கு வந்து மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் இருக்கும். அதாவது வந்து தனம் உண்டு களத்திர நேசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சொல்லும்போது எப்படின்னா தனம் வரக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் ஒரு இந்த கணவனாக இருந்தால் மனைவி மீதும், மனைவியாக இருந்தால் கணவன் மீதும் ஒரு ஈர்ப்போட அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்குங்கிறது ஒரு யோகம். ரெண்டாவது, யாருக்கும் முடிந்த வரைக்கும் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சிற்பம் சித்திரங்களை ரசிக்கக்கூடிய ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே போல் பட்டை தீட்டக்கூடியது, அறிவை பட்டை தீட்டுறதாக இருக்கக்கூடாது, அறிவால் பட்டை தீட்டுறதாக இருந்தாலும் சரி, அந்த ஷார்ப் பண்ணக்கூடிய எண்ணங்கள் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இது ஒரு சேர்க்கைன்னு வச்சுக்கலாம். நான் இப்போ சூரியனுக்கு மட்டும் சொல்ல போகிறேன். அடுத்தது இதே வந்து சூரியனோட செவ்வாய் இருந்ததுனால், அதாவது 12ல் சூரியன் 2ல் செவ்வாய், அல்லது 12ல் செவ்வாய் 2ல் சூரியன் இப்படின்னு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரு பாவக்கிரகம், ரெண்டுமே ஒரு நெருப்பு கிரகம். அது என்ன லக்னமாக இருந்தாலும் சரி. அப்போ ரெண்டும் நெருப்பு கிரகம் வந்து லக்னத்துக்கு முன்னும் பின்னும் இருந்ததுன்னா இவர்களை வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் வந்து ஒரு கொதி நிலையிலே இருப்பாங்க, ரொம்ப கோபமானவர்களாக தான் இருப்பாங்க. இது ஒரு பாவகத்திரி யோகம் தான், பாவகர்த்தாரி யோகம் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அப்போ எப்போதும் ஒரு கொதி நிலையிலே தானே இருப்பாங்க. ஒன்று வந்து நெருப்பு கங்கை குறிக்கக்கூடிய கிரகம், இன்னொன்று வந்து ஜுவாலையை குறிக்கக்கூடிய ஃப்ளேம் குறிக்கக்கூடிய அந்த கிரகங்கிறதுனால இவங்க எப்போதுமே கொதி நிலையில் தான் இருப்பாங்க. இவர்களுக்கு என்ன மாதிரி வேலைகள் செய்திருந்தால் இவர்களுக்கு வந்து அது பரிகாரமாக அமையுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மருத்துவத்துறையில் இவங்க இருந்தாங்கன்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அது பெரிய அளவுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தாது. அப்படி இல்லையா, இராணுவம், இந்த பாதுகாப்பு, இந்த டிஃபென்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி துறைகளில் இவங்க இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. குறைந்தபட்சம் மருத்துவம் சார்ந்த துறைகள், மருந்து சார்ந்த துறைகளில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. மற்றவர்களுக்கு பார்த்திங்கன்னா திருமணம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் வந்து காலதாமதத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறது இதை வந்து இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, லக்னத்துக்கு முன்பின் சூரியனும் புதனும் இருக்கிறதா வச்சுப்போம். ஏன்னா மேக்சிமம் ரெண்டும் இந்த 3 கட்டத்துக்குள்ளே தானே இருக்கும். இப்படி இருக்கிற பட்சத்தில் புதனுங்கிறது சுபக்கிரகம், அந்த பக்கம் சூரியனுங்கிறது பாவகிரகம். அப்படி இல்லாத பட்சத்தில் 12ல் புதன், ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதா வச்சுக்கும். இது சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தானே, லக்னத்துக்கு முன்பின் இருக்க நல்ல விஷயம் தானே. அப்போ எப்படி பார்த்தீங்கன்னா அதிகாரம் நிறைந்தவர்களாலும் கலை நேர்த்தி மிக்கவர்களாகவும் இருப்பார்கள், வீரமும் விவேகமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இது ஒரு வகையில் நல்ல யோகமாக எடுத்துக்கலாம். ஒருவேளை 12ஆம் இடத்துல சூரியன் மட்டும் தனிச்சு இருந்தால் கூட அது கொஞ்சம் நெகட்டிவான பலனை கொடுத்தா கூட, ரெண்டாம் இடத்தில் வந்து புதன் இருப்பது வந்து ஒரு வகையில் நல்ல விஷயம் தானே. 12ஆம் இடம் வந்து படுக்கை அறை, பிரயாணஸ்தானம், இப்படி பல விஷயங்களை சொல்லுவோம். ரெண்டாம் இடம் வந்து வாக்கு, தனம், கல்வி, இப்படி நம்ம பல இடங்களில் சொல்கிறதுனால இந்த ரெண்டு கிரகங்கள் லக்னத்துக்கு முன்னும் பின்னும் இருக்கிறது வந்து ஓரளவு நல்ல விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா 50% நெகட்டிவாக இருந்தால் கூட 50% பாசிட்டிவ் இருக்குங்கிறத எடுத்துக்கணும். அடுத்தது லக்னத்துக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியனும் குருவும் இருக்கிறதா வச்சுப்போம், அல்லது 12ல் குரு 2ல் சூரியன் இருக்கிறதா நினச்சிக்குவோம். இப்படி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது ஒரு அற்புதமான அமைப்புன்னு சொல்லலாம். லக்னத்துக்கு முன்னும் பின்னும் பார்த்திங்கனாலே இது ரெண்டும் சேர்ந்தாலே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தன்மையுள்ள மனிதர்களாக இருப்பாங்க. அதாவது தான் வசிக்கிற இடம், தான் இருக்கிற இடம், இவங்க எல்லாராலையுமே பார்த்திங்கன்னா ஒரு போற்றப்படக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அதாவது பெரிய உச்சகட்ட பவரில் இருக்காங்களா, வசதியாக இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இயல்புலேயே பார்த்திங்கன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த காரியம் ஆகிறதுக்காக பார்த்திங்கன்னா நிறைய பேசுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் என்ன உனக்கு சத்தியமாக பண்ணி கொடுத்தேன், அது அப்போ தோணிச்சு சொன்னேன், அதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் அப்படி இல்லை, ஒரு சின்ன வார்த்தை சொல்லி அந்த வார்த்தைகள் தவறி போயிடுச்சுன்னா என் பேச்சை கேட்டு தானே நீ வந்து இவ்வளோ தூரம் இறங்கி வந்துட்ட, நீ இவ்வளோ தூரம் ஆபத்தில் சந்திச்சுட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது, இதுக்கு ஒரு பரிகாரம் தேடுற வரைக்கும் நான் நிம்மதியாக தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு பல பேர் இறங்கி செய்கிறாங்கல்ல. இதுதான் உண்மையான லீடர்ஷிப் குவாலிட்டி. லீடர்கள் வேறு, லீடர்ஷிப் குவாலிட்டி வேறு. இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து இயல்பாக இருக்கும். மற்றவர்களை அரவணைக்கணும், தான் வாழ மட்டும் போதாது, தன்னை சார்ந்தவர்களையும் வாழ வைக்கிற குணம் இருக்கும். இது மற்றபடி சில சேர்க்கைகள் பார்வைகளை பொறுத்து சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தால் கூட இது ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். சரி, ஒரு பக்கம் சூரியன், இன்னொரு பக்கம் சனி இருக்கிறதா வச்சுக்கோங்களேன். இது ரெண்டுமே பாவ கிரகங்கள் தானே. அப்போ இவர்களால் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சனி இருந்தாலும் சரி, அந்த பக்கம் சனி இருந்தாலும் சரி, ஏன்னா சூரியனும் ஒரு வகையில் பாவக்கிரகம், சனியும் ஒரு வகையில் பாவக்கிரகம். இப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இவங்க எதையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. எந்த எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்க நல்ல திறமையானவர்களாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா எதையுமே நினச்ச நேரத்தில் என்ன தான் வசதிகள் இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு பிரேக் வந்துக்கிட்டே இருக்கும், தன்னையும் மீறி நடக்கும்ல. அதே போல் பார்த்தீங்கன்னா வேலைகளில் கூட தொடர்ந்து நீடிக்க முடியாது. அடிக்கடி இங்கேருந்து இன்னொரு இடத்துல இந்த மாதிரி கேப் விட்டு விட்டுலாம் போயிட்டுருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ லக்னத்துக்கு முன்னும் பின்னும் ரெண்டுமே பாவக்கிரகங்கள் இருந்தால் கூட இது ஒரு வகையில் பாவகர்த்தார் யோகம் இப்படி தான் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சூரியன், இன்னொரு இடத்துல ராகு இருக்கிறதா வச்சுப்போம். 12ல் சூரியன், இந்த பக்கம் ராகு இருந்தால் கூட ரெண்டுமே பாவக்கிரகம் தானே. இது வந்து ஒரு நல்ல நிலையை வந்து இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண் பாதிப்பு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அவர்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எதையும் பிரம்மாண்டமாக திங்க் பண்ணி பெருத்த அளவுக்கு நஷ்டம் அடைஞ்சிருவாங்கல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே 12ல் சூரியன் ரெண்டாம் இடத்துல ராகு, அல்லது வந்து 12ல் ராகு ரெண்டாம் இடத்துல சூரியன், இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்தையுமே சேர்க்கையாக தான் எடுத்துக்கணும். இது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான எதிர்காலத்துக்கு ஒரு முட்டு கொடுப்பதற்கான சூழ்நிலையும் தான் இந்த ஏற்படுத்துமே தவிர இதுக்கு மேலே இதில் பலனை பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது.
அதே போல் 12ஆம் இடத்துல கேது, 2ஆம் இடத்துல சூரியன். அதாவது லக்னத்துக்கு 12ல் வந்து கேது, 2ஆம் இடத்துல சூரியன். இப்படி இருந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல சூரியன், இங்கே ரெண்டுமே பாவக்கிரகமாக இருக்கிறதுனால ராகுக்கு என்னென்ன சொன்னோமோ அதில் கிட்டத்தட்ட அந்த பலன்கள் இங்கே இருக்கும். ராகு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வாய்ப்புகளை கொடுத்து கொடுத்து கீழே கீழே அந்த பரமபத ஆட்டம் மாதிரி கீழே தள்ளி விட்டுடும். கேது என்ன பண்ணுமோ வாய்ப்புகளே கொடுக்காம தொடர்ந்து விரக்தியை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். உச்சமான இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு எதுவுமே செய்யாமல் சும்மா உட்காந்துருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்கிறதுனால ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எது முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்தில் லக்னத்துக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து நம்ம மெயினாக பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ரெண்டும் சுப கிரகங்களாக இருந்தாங்கன்னா உண்மையிலே அவர்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் சுபக்கிரகம் இருந்தால் கூட ஓரளவு 50% வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் பாவக்கிரகங்கள் மட்டுமே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கொஞ்சம் யோசித்து தான் நம்ம சில விஷயங்களுக்கு முடிவு எடுத்துக்கணும். அப்புறம் இடையில கேட்டாங்க, ஒரு பக்கம் செவ்வாய் இன்னொரு பக்கம் சனி இருந்தால் முருகன் அருள் கிடைக்குமான்னு. எனக்கு தெரியல அது, ஏன்னா நம்ம அப்படி எடுக்க முடியாது. லக்கணத்துக்கு முன்னும் பின்னும் இருக்கிறது செவ்வாய்க்கும் சனியும் ஒரு வகையில் சந்திப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அது இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவர்களுக்கு வந்து அது விதி விலக்கு. எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறவங்க, இன்ஜினியரிங் வேலை பார்க்குறவங்க, காவல்துறை சீருடை அணிபவர்களுக்கு வேணால் அது விதிவிலக்காக இருக்கலாமே தவிர லக்கணத்துக்கு முன்னும் பின்னும் ரெண்டு பாவக்கரங்கள் இருந்ததுன்னா இதுக்கெல்லாம் முருகன் அருள் விநாயகர் அருள்லாம் கிடைக்கணும்லாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. தன்னை ஜாதகமாக இருந்தாலும் வந்து அதையும் நம்ம முழுமையாக அனலைஸ் பண்ணிக்கிட்டால் தான் நல்ல பலனை கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.